அன்பு பிள்ளையே, உன் தகப்பனின் இந்த வார்த்தையை நீ இழந்து விடாதே. வருடத்தின் துவக்கத்தில் வருத்தம் இருப்பினும் உனக்கு நான் வாக்குத்தத்தமாக இருந்தேன். இன்னல்கள் இருப்பினும் பிள்ளையை நான் உனக்கு இன்பமாக இருந்தேன். பலரால் நீ கைவிடப்பட்ட போதிலும் எப்பொழுதுமே கைவிடாத இழக்கமாய் உன்னை நினைத்தவர்களுக்கு சேனைகளின் தேவன் இடிமுழக்கமாய் அவர்களுக்கு இருந்தேன். உன் மனதின் நம்பிக்கை அற்ற போதிலும் உன் கடைசி நம்பிக்கையாக நான் இருந்தேன். எனவே அன்பு பிள்ளையே, இந்த வருடம் எப்படி இருக்கும்? நான் என்ன செய்வேன்? என்னுடைய திட்டம் மிகவும் பெரியதாக இருக்கிறதே, அதை என்னால் சாதிக்க முடியுமா? என் குடும்பத்திற்கு என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று பல சிந்தனை உனக்குள் இருக்கலாம். தேவனாயிருந்தேன். இதோ என்னுடைய வார்த்தை இப்பொழுது உன்னை தேடி வருகிறேன். தேவனாகிய கர்த்தரும் நடுவில் இருக்கிறேன். இனி திண்டை காணாதிருப்பாய். செப்பனியா முன்னை பதினை பார்க்கிறேன்.
ஆமென். எனது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.